Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதி என்ற செய்தி குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 10ஆம் தேதிக்கு மேலே தான் ஸ்கூல் ரீஓப்பன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கோடை வெயிலோட தாக்கம் குறைந்து ஆங்காங்கே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை தான் பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதிகள் பொறுத்த வரைக்கும் ஜூன் 6ஆம் தேதி ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி ரீஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துடைய தலைமைச் செயலாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுருக்காங்க. இது தொடர்பாக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 2 கட்ட ஆலோசனைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் வர ஜூன் 6ஆம் தேதி திட்டமிட்டபடி 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அந்த பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பள்ளி மாணவர்களுக்கு தேவையான அந்த முக்கியமான எழுது பொருட்கள், காலணிகள், அதே மாதிரி சீருடை, புத்தகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பதற்கு முன்னதாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மந்த் முடியறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 38 மாவட்டத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மழையோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகரிக்கும், அதே மாதிரி வெயிலுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தமிழகத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கும் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஜூன் 6ஆம் தேதி ரீஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மழையோட தாக்கம், வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளிகள் திறக்கும் தேதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒத்தி வைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி ஊடகத்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.